சிலரால் இதெல்லாம் பொறுத்துக்க முடியல. அதனால தான் எதுக்கு இந்த வெளிநாட்டு பயணம், இங்கே இருக்கக்கூடிய நிறுவனங்களை சந்திச்சு பேசினா போதாதா என்னெல்லாம் அறிவுபூர்வமாக கேட்கறது கேட்கறதா நினச்சிக்கிட்டு புலம்பி இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜெர்மனியில் நடந்த இன்வெஸ்டர்ஸ் மீட்டில் நிறைய ஜெர்மன் கம்பெனி வந்திருந்தாங்க. அப்போது நம்ம தமிழ்நாட்டை பற்றி எடுத்து சொன்னதும் பல முதலீட்டாளர்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? தமிழ்நாட்டில் இவ்வளவு பொட்டன்ஷியல் இருக்குன்னு இப்போ நீங்கள் சொன்ன பிறகுதான் தெரியுது. இதுக்கு முன்னாடி வேற ஒரு மாநிலம்தான் தங்களோட பொட்டன்ஷியலை பற்றி பெருமையாக சொல்லிட்டு இருந்தாங்க. இனி நிச்சயம் தமிழ்நாட்டை நோக்கி நிறைய முதலீட்டாளர்கள் வருவாங்கன்னு சொன்னாங்க. அடுத்து ஜெர்மனியில் என்ஆர்டபிள்யூ மினிஸ்டர் பிரசிடென்ட் திரு ஹென்ரிக் ஹூஸ்ட் அவர்களை சந்தித்து பேசினேன். அவரும் அதே தான் சொன்னார். இப்படியான தொடர்புகளை ஏற்படுத்தவும் பார்ட்னர்ஷிப் உருவாக்கவும் தான் வெளிநாடுகளுக்கு முதலமைச்சரான நானே நேரில் போனேன். ஒரு மாநிலத்தோட தலைமை பொறுப்பில் இருக்கிறவர் இன்னொரு நாட்டோட மாநிலத்தில் தலைமை பொறுப்பில் இருக்கிறவரா அந்த பொறுப்பில் இருக்கிறவங்க சந்திக்கும் போது பிஸ்னஸை தாண்டி இந்த உறவு வலிமையாகுது, அதுதான் முக்கியம். அப்படித்தான் ஹென்ரிக் உஸ்ட், இங்கிலாந்து அமைச்சர் திருமிகு கேத்ரின் வெஸ்ட் ஆகியோருடைய சந்திப்புகள்லாம் இருந்துச்சு.